அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
நயன்தாராவிற்கு மாற்றாக சமந்தா. சிக்கலில் vanangaan பட ரிலீஸ். ajith படத்தில் இணைந்த Blast மோகன். நயன்தாராவிற்கு மாற்றாக சமந்தா. tamil தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் நடிகை சமந்தா இந்தி படங்களிலும் அவ்வப்போது நடிக்கிறார். இந்த நிலையில் mamooty நடிப்பில் கௌதம் மேனன் இயக்கும் படத்தில் கதாநாயகியாக நடிகை சமந்தா மலையாளத்தில் அறிமுகமாக உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. முன்னதாக nayanthara நடிப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. அதேபோல் படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு நாளை மறுநாள் சென்னையில் தொடங்க உள்ளது. சிக்கலில் vanangaan திரைப்பட ரிலீஸ். பெரும் எதிர்பார்ப்புகளுடன் நடிகர் கமலஹாசனின் indian two திரைப்படம் ஜூலை பன்னெண்டாம் தேதி திரைக்கு வர உள்ளது. அதைத் தொடர்ந்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தனுஷின் ராயன் வெளியாக உள்ளது. இதனால் ஜூலை மாத வெளியீடு என அறிவிக்கப்பட்ட அருண் விஜயின் vanangaan திரைப்படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இரு பெரிய திரைப்படங்களுக்கு மத்தியில் vanangaan படக்குழு ரிஸ்க் எடுத்து படத்தை வெளியிடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ajith திரைப்படத்தில் இணைந்த Blast மோகன் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் good bad ugly திரைப்படத்தில் ajith குமார் நடித்து வருகிறார். இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு சமீபத்தில் ஹைதராபாத்தில் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் மாவீரன், ஜெயிலர், mark Antony உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்த தெலுங்கு நடிகர் சுனில் good bad ugly படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க ஒப்பந்தமாகி இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது.